வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தற்பொழுது சமீபத்திய மக்காச்சோள கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அந்தியூரில் ஒரு கிலோ மக்காச்சோளம் 15 ரூபாய் 86 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 20,280 கிலோ பதிவானது. விருதாச்சலம் மார்க்கெட்டில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 14 ரூபாய் 92 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 13 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 6000 கிலோ பதிவானது. சின்ன சேலத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 14 ரூபாய் 63 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 12 ரூபாய் 80 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 5500 கிலோ பதிவானது. வேலூரில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 17 ரூபாய் 40 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 17 ரூபாய் 11 காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 990 கிலோ பதிவானது. கள்ளக்குறிச்சியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 15 ரூபாய் 23 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 14 ரூபாய் 39 காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 8000 கிலோ பதிவானது. அரியலூர் மார்க்கெட்டில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 15 ரூபாய் 11 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 15 ரூபாய் 1 காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 8830 கிலோ பதிவானது. சங்கராபுரத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 14 ரூபாய் 70 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 12 ரூபாய் 9 காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 15,000 கிலோ பதிவானது. தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.